ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை திரும்பவுமாக இந்த யூடியூப் சேனல் வழியாக வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையினால நீங்க, உங்களுடைய குடும்பம், பிள்ளைகள் அனைவரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். சில வாரங்கள் கழித்து இந்த வாரத்தில் ஒரு சின்ன வேத தியானத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். கெஞ்சி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து கொஞ்ச நேரம் நாம் தியானிப்போம். 77ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்துல ஆசாப் சொல்றாரு, நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, தேவனை நோக்கி பொதுவா நம்ம எல்லா சூழ்நிலையிலும் நம்ம அவரை நோக்கி தான் பார்க்குறோம். பல நேரங்களில் மனசுலேயே, நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம நம்மளுடைய விண்ணப்பங்களை, வருத்தங்களை, வேண்டுதல்களை, குறைகளை நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். இன்னும் சில சமயம் அன்னாள் எப்படி உதடுகள் மாத்திரம் அசைந்தது, சத்தம் வெளியே கேட்கல அப்படின்னு நம்ம படிக்கிறபடி உதட மட்டும் அசைச்சும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணலாம். 1 சாமுவேல் புஸ்தகத்துல நம்ம அதை வாசிக்கிறோம். இந்த இடத்துல ஆசாப் சொல்றாரு, நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன். அதுல என்ன இந்த வசனத்துல நமக்கு சந்தோஷம்னா, அப்படி அவர் தேவனை நோக்கி சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினதுனால, தேவனிடத்துல கெஞ்சினதுனால ஆண்டவர் அவருக்கு என்ன செஞ்சாரா, பதில் கொடுத்தார் அப்படின்னு சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்க, சாதாரணமா ஜெபத்துக்கும் பதில் உண்டு. ஆண்டவர் நம்ம எல்லா ஜெபங்களுக்கும் அவர் சித்தத்தின்படி நமக்கு பதில் தர்றவர் தான். ஆனா கெஞ்சும் போது, ஆண்டவரே எனக்கு உங்களை விட்டா யாரும் இல்லை, உண்மை தவிர எனக்கு உதவி செய்ய ஒருத்தர் இல்லை, நீங்க கட்டாயம் எனக்கு இறங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை அவர்கிட்ட தாழ்த்தி கெஞ்சும் போது பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு இரக்கமுள்ள தேவனா இருக்கிறதுனால அவர் என்ன செஞ்சாரும் போட்டிருக்கு, செவி கொடுத்தாரும் போட்டிருக்கு. பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா மனிதர்களே இன்னொரு மனிதன்கிட்ட போய் ஏதாவது எனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சாதாரணமா நீங்க உங்களால முடிஞ்சா ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கறதுக்கும், கொஞ்சம் தயவு செஞ்சு எனக்காக ஒரு மெனக்கெட்டு உதவி செய்யுங்கன்னு கொஞ்சம் கெஞ்சி கேட்டா, ப்ளீஸ் பண்ணி கேட்டா, பொல்லாதவர்களாகிய மனிதர்களே என்ன செய்றாங்கன்னா இறங்கி சில சமயங்களில் அவங்களால முடிஞ்ச உதவி செய்கிறாங்க. அப்ப இயேசு சொன்னாரு, பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது உங்கள் பரமபிதா கொடுப்பது அதிக நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நம்ம நம்பிக்கையோட கெஞ்சுறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எல்லாரும் நம்மளை கைவிட்டாலும், குடும்பத்தில் இருக்க உறவுகளா இருந்தாலும், பிள்ளைகளா இருந்தாலும், இந்த உலகமே நம்மளை கைவிட்டாலும், நம்மளை கடைசி வரை கைவிடாமல் நடத்துகிற ஒரு தெய்வம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவற்றை நம்ம என்ன செய்யலாம்னா, எப்பயுமே எனக்கு இறங்கும்னு கெஞ்சலாம். இதுல எல்லா ஜெபங்களுக்கும் அவர் வந்து பதில் கொடுக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவருக்கு பிடிக்காத பாவ பழக்கங்களை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, நம்ம வசனத்தின்படி நடக்காம இருந்துக்கிட்டு ஆண்டவரை துக்கப்படுத்திக்கிட்டு நம்ம அவரை நோக்கி கெஞ்சினா அவர் பதில் தர மாட்டார். அப்படித்தான் வேதம் சொல்லுது. என் இருதயத்துல அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் அவர் என் சத்தத்திற்கு செவி கொடார் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றார். அப்ப யாரு கெஞ்சி ஜெபிச்சா கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய வழிகள்ல நடக்கிறவர்கள், கர்த்தருக்கு பயந்து வசனத்தின்படி வாழ்கிறவர்கள், அவங்களுடைய அந்த கெஞ்சி ஜெபிக்கிற ஜெபத்துக்கு உடனே அவர் வந்து பதில் கொடுக்கிறார். எனக்கு பயந்து நடக்கிற என் மகன், என் மகள், உத்தமன், உத்தமி அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாருன்னா உடனே பதில் கொடுக்கிறார். துன்மார்க்கருடைய பலி வந்து பாத்தீங்கன்னா அருவருப்பானதான் துன்மார்க்கர் செலுத்தும் பலி. ஆனா நீதிமான்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம்னு நம்ம வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இதை பார்த்துக்கிட்டு இருக்க, கேட்டுக்கிட்டு இருக்க நீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில தினமும் வேதம் வாசித்து ஜெபித்து கர்த்தருக்கு பயந்து நடக்கிறீங்களா? உங்களுடைய பரிசுத்தத்தை காத்துக்கிறீங்களா? எல்லா பாவத்துக்கும் விலக்கி நீங்க உங்களை வசனத்தின் உதவியோட, பரிசுத்தாவியானவர் உதவியோட நீங்க உங்களை சுத்தமா காத்து கொண்டால் உங்க ஜெபம் அவருக்கு பிரியம். உடனே அவர் என்ன செய்றாரு? பதில் கொடுக்குறார்.
ஏன்னா நம்ம அவருக்கு பயந்து நடக்கும்போது தான் அவர் நமக்கு செவி கொடுப்பார் அப்படின்னு தான் அவர் நமக்கு வாக்கு கொடுக்குறாரு. ஏசாயா 59ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, உங்கள் அக்கிரமங்களே உங்கள் தேவனுக்கும் உங்களுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு என்ன செய்யுது, தடுக்குதுன்னு படிக்கிறோம். அதனால முதல்ல நம்ம ரட்சிப்பு அவசியம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நம்முடைய பாவங்களை சொல்லி கெஞ்சி என்னை மன்னிச்சு உங்க பிள்ளையா ஏத்துக்கோங்கன்னு நம்ம மனப்பூர்வமா சொல்லி அவர் நம்முடைய பாவங்களை மன்னிச்சு நம்மளை அவர் பிள்ளையா ஏத்துக்கிறார். அந்த நிச்சயம் நமக்கு இருக்கணும். இயேசு என் பாவத்தை மன்னித்து என்னை அவர் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார். அடுத்து நம்ம செய்யறது சபைக்கு போறோம். சபையில போய் அங்க நம்ம பரிசுத்த அபிஷேகத்துக்காக கேட்கணும். அவர் நம்மளை நிரப்புறாரு. மூழ்கி நம்ம ஞானஸ்நானம் எடுக்கணும். தொடர்ந்து நம்ம சபை ஐக்கியத்துல வார வாரம் தவறாம கலந்து கொள்ளணும். பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து தொடர்ந்து நம்ம ஆண்டவர்கிட்ட போற வர வருக வர ஆண்டவர் நமக்கு கொடுத்த சபையில நம்ம நிலைச்சிருக்கணும். தவறாம ஆராதனையில கலந்து கொள்ளணும். அதுக்கு அடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அடுத்து நமக்கு வேலை மீதி 6 நாட்களில் திங்கள் டு சனி. இல்லை இன்னும் இடையில பல சபைகளில் 2ஆம் சனிக்கிழமை உபவாச கூட்டம், சபையில் வேத பாடம், அதில் கட்டாயம் நீங்கள் போய் உற்சாகமாக கலந்து கொண்டு உங்கள் பக்தியை வளர்த்துக்கணும். இது போக தினமும் நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் உங்கள் வீட்டில் வேதத்தை படித்து அவர் கைகொள்ள சொன்ன, அவர் செய்ய சொன்ன கற்பனைகளுக்கு நீங்க நான் அதன்படி செய்கிறேன்னு ஒப்பு கொடுத்தீங்கன்னா நீங்க தான் பரிசுத்தவன், நீங்க தான் நீதிமான், உத்தமி, நீங்க தான் உத்தமி, உத்தமன். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வார்த்தையை கை கொள்கிறவர்களே அப்படின்னு தான் நம்ம படிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கெஞ்சி ஜெபித்தார் ஆசாப். அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, மனசோர்வு, என்னடா இது உத்தமனா இருந்தும் பிரயோஜனம் இல்லையோ, ஏன் எனக்கு இப்படிலாம் நடக்குது. அவர் வந்து இந்த 77ஆம் சங்கீதத்தை நீங்க தொடர்ந்து படிச்சு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆத்துமா எனக்கு ஆறுதல் இல்லைன்னு சொல்றாரு 2ஆம் வசனத்துல. எனக்கு ஆபத்து நாள்ல கூட நான் ஆண்டவரை தேடினேன், நைட்டெல்லாம் கையை விரிச்சு நான் ஜெபம் பண்ணேன், அப்படின்னாலும் எனக்கு ஆறுதல் இல்லை. அப்புறம் நான் அலறுறேன், என் ஆவியில நான் சோர்ந்து போயிட்டேன். அப்புறம் எனக்கு தூக்கம் இல்லை, தூங்காதபடி என் கண்ணிமைகளை அவர் பிடிச்சிருக்காரு, நான் வெளியே என் கஷ்டத்தை சொல்ல முடியாதபடி சஞ்சலத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தன்னுடைய கஷ்டங்களான சூழ்நிலைய சொல்றாரு. அவருக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா, 7ஆம் வசனத்துல சொல்றாரு, ஆண்டவர் நித்திய காலமா என்னைய தள்ளி விட்டுட்டாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரோன்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. நித்தியமாவே என்னைய புறக்கணிச்சிட்டாரோ, என்னை தள்ளி விட்டாரோ, ஒருபோதும் நீ நமக்கு இறங்கவே மாட்டாரோ, தயை செய்ய மாட்டாரோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் என்னடா ஆண்டவர்கிட்ட கிருபைன்னு இல்லாம போயிடுச்சா அப்படின்னு சொல்லி 8ஆம் வசனத்தை சொல்றாரு. அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ, வாக்குத்தத்தம்னா பொய்யோ அப்படின்னு அவருக்கு ஏராளமான ஆவிக்குரிய சந்தேகங்கள், மன உளைச்சல்கள், குழப்பங்கள் வந்துருது. அவர் வந்து இரக்கத்தை, அவருடைய உருக்கமான இரக்கங்களை அடைச்சிக்கிட்டாரோ அப்படின்னு இத்தனை சோர்வுகள், கஷ்டங்களை சொல்லிட்டு சொல்றாரு. ஓ, இது என் பலவீனம், நான் என்னுடைய அவிசுவாசத்துல, என்னுடைய சந்தேகத்துல நான் இப்படியெல்லாம் இந்த கஷ்டம், பாடு, பிரச்சனை என்னைய போட்டு அழுத்தும் போது எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்துருது. ஆனாலும் நான் அவரிடத்துல இவ்வளவு போராட்டம், பாடு, கஷ்டம், பிரச்சனைகள் மத்தியிலையும் நான் அவர்கிட்ட கெஞ்சி ஜெபிக்கும் போது, ஆண்டவரே எனக்கு இறங்கும்னு கெஞ்சும் போது அவர் நிச்சயம் எனக்கு இறங்கி செவி கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்றாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கேட்டுக்கிட்டு இருக்க நீங்க கூட இதுவரை கெஞ்சி ஜெபிக்காம இருந்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட உங்களை தாழ்த்தி, உங்களை விட்டா எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி எந்த காரியத்துக்கும் நீங்க கெஞ்சி ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, நிச்சயம் அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை பலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்னமும் ஒரு வசனம் சொல்லி நான் முடிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல யோபு இப்படி சொல்றாரு. யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல ஒரு அருமையான வார்த்தை, நீங்க தயவு செஞ்சு நல்லா குறிச்சு வச்சு அதை நீங்க மனப்பாடம் கூட பண்ணலாம். அவர் சொல்றாரு, நான் நீதிமானா இருந்தாலும் அவரோட கர்த்தரோட வழக்காடாமல் என் நியாயாதிபதியினிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன்னு சொல்றாரு. பாருங்க, நான் நீதிமானா இருந்தா தான் அவர் ஜெபத்தை கேட்பாரு, நான் உத்தமனா இருந்தா தான் அவர் என் ஜெபத்தையே கேட்பாரு.
ஒருவேளை ஆண்டவர் கிருபையினால நான் அவருக்கு முன்னால கற்பனையின்படி நடந்து உத்தமனா வாழ்ந்து அவருக்கு முன்னால நீதிமானா இருந்தாலும் பரிசுத்தாவியானவர் பலத்தோட வசன உதவியோட தான் நம்ம யாரும் வசனத்தை கை கொள்ள முடியும். நம்ம சொந்த பக்தியால கை கொள்ள முடியாது. நம்மளை நீதிமானா பரிசுத்தவானா வசனத்தின்படி நடக்க வைக்கிறதே பரிசுத்தாவியானவர் தான். ஆண்டவரே உங்க வசனத்தின்படி நடக்க எனக்கு பலன் தாங்கன்னு நம்ம எவ்வளவு கேட்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பாவத்தின் மேல வெற்றி, எல்லா கெட்ட குணங்கள் மேல கெட்ட செயல்கள் மேல வெற்றி தர்றாரு. நம்ம அந்த கிருபையை டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதைத்தான் ரோமர் 6:14 பவுல் சொன்னாரு, நம்ம நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்பற்றாம நம்மளை பலப்படுத்துற ஒரு கிருபை இருக்கு. எனக்கு பொய் சொல்லாம இருக்க, என்னென்ன தவறு நீங்க உணர்றீங்களோ அதெல்லாம் எனக்கு விட்டு விட, உமக்கு முன்னால உங்களுடைய வசனத்தின்படி உண்மையா வாழ, எல்லா பாவங்களிலிருந்தும் எனக்கு வெற்றி தாங்க அப்படின்னு நம்ம கிருபையை கேட்டாருன்னா அவர் நமக்கு அந்த கிருபையை தர்றாரு. அந்த கிருபை பரிசுத்தாவியானவர் மூலமா நமக்கு வசனத்தின் பலத்தோட கிடைக்கும். நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சு பரிசுத்தமா வாழலாம். இங்க சொல்றாரு, அப்படி கிருபை கிடைச்சி ஆவியானவர் நம்மளை நீதிமானா உத்தமனா மாத்திட்டா கூட யோபு சொல்றாரு, நான் நீதிமானா இருந்தாலுமே அவரோட என்ன செய்ய மாட்டேன், வழக்காட முடியாது. யோ நீ என்னையா கடவுளையா, நானும் வருஷ கணக்காக ஜெபிக்கிறேன், நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கெல்லாம் உங்களுக்கு இறக்கம் இல்லையா, ஜெபத்தை கேட்கலையா அப்படின்னு அவர்கிட்ட போய் நம்ம வழக்காடவோ வாதாடவோ முடியாது. நான் நீதிமானா இருந்தாலும் என்ன செய்ய மாட்டேன், அவரோட வழக்காடாமல் என் நியாயாதிபதியினிடத்தில் என்ன செய்வேன், இரக்கத்துக்கு கெஞ்சுவேன். ஆண்டவரே என் கஷ்டத்தை பாருங்க, என் சூழ்நிலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்சுறார். கர்த்தர் யோபுக்கு இறங்கினார். இதை பார்க்கிற உங்களுக்கும் கூட நீங்க எப்பேற்பட்ட கஷ்டம் பாடு சூழ்நிலையில இருந்தாலும் மனுஷன்ட்ட நம்ம கெஞ்ச வேண்டியில்லை, எந்த மனுஷன்ட்டையும் நம்ம கெஞ்ச வேண்டியில்லை. அவங்களால உதவி செய்ய முடியாது, அவங்க மனிதர்கள் தான். அது எந்த உறவா இருந்தாலும் சரி. நமக்கு இரக்கம் செய்கிற ஒரே ஒருத்தர் நம்முடைய சேனைகளின் கர்த்தர் தான், எசப்பா தான், பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு இறங்க முடியும். நீங்களும் வாழ்நாளெல்லாம் நான் நீதிமான், நான் உத்தமே உத்தமி அப்படின்னு பெருமையில விழுந்துடாம, நீங்க ஆண்டவர் கிருபையில நீதிமானாவே இருந்தாலும் உங்க உயிருள்ள நாள் வரை அவற்றை எந்த ஜெப குறிப்பையும் உங்களை தாழ்த்தி கெஞ்சி ஜெபிங்க. ஆண்டவர் உங்களை வாழ்நாளெல்லாம் அருமையா நடத்துவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.